Vaanavil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி வக்ரதுண்டாயுதமிகு தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாத் மகாசனாதிமிகு தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய தமிழ் புத்தாண்டு பலன்களை காண இருக்கிறோம். இந்த ஆண்டு விசுவாசு வருஷம் பிறக்கிறது. இந்த விசுவாசு வருஷத்தை ஆள இருப்பது சூரிய பகவான். சூரிய பகவானின் நாயகனாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் இந்த ஆண்டு முழுவதும் ஆள காத்திருக்கிறார். இந்த ஆண்டில் பலருக்கு அரசாங்க பதவிகள் கிடைக்கும். அரசாங்கத்தில் உள்ளவர்களுக்கு பல்வேறு குழப்பங்கள் இருந்தாலும் அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் நடைபெறக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. சில தீ விபத்துக்களும் சில இடங்களில் அதிகமான மழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பயிர்கள் விளைச்சல் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் பல்வேறு இடங்களில் நல்ல விளைச்சலுக்கான மழைகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. அருணாச்சலேஸ்வரர் கடாட்சம் செய்து சூரிய யோகத்தை கொடுத்து சிகப்பு வகை தானியங்கள் துவரை நன்கு விளையக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கிறது. செவ்வாய் பகவான் தானியக்காரனா வந்து பல்வேறு லாபங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. பூகம்பங்கள், நிலநடுக்கங்கள், சில விஷயங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சாலை விபத்துக்கள், அதே போல திடீர் போராட்டங்கள், சண்டை சச்சரவுகள் அனைத்தும் அதிக அளவில் இருந்தாலும் அவற்றையெல்லாம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரும் உண்ணாமலை அம்மனும் தடுத்து நன்மைகளை அதிகமாக்கி தீமைகளை குறைத்து வளமான வாழ்க்கைக்கு வித்திடக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. இந்த ஆண்டில் பொது பலனாக அனைவரும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வணங்க வேண்டும். இதில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ஆண்டில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கிரிவலம் போகிறாங்க இல்லையா? இந்த கிரிவலத்தில் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னா, எந்த நாளில் போகிறதுன்னு குழப்பம் வரக்கூடாது. பௌர்ணமி தான் போகணும், இந்த நாளில் போகணும், அந்த நாளில் போகணும், ஆளாளுக்கு ஒரு நாளை சொல்கிறார்கள் என்று குழம்பிக் கொள்ளக்கூடாது. உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போயிருங்க. உங்கள் பிறந்த நட்சத்திரம் எந்த நாளில் வருதோ அந்த நாளில் கிரிவலம் செல்வது என்பது இறைவனுடைய முழு அருளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு அமையும். இல்லை முடியலன்னா ஞாயிற்றுக்கிழமை லீவு, ஞாயிற்றுக்கிழமை போங்க, தவறு இல்லை. ஏன்னா இந்த ஆண்டை ஆள்வது சூரிய பகவான். ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் செல்வது என்பது இந்த ஆண்டுல மிகப்பெரிய பலனை தரும். அதே போல இந்த ஆண்டுல சனிக்கிழமை கிரிவலம் போனால் சனி தோஷம் விலகும், செவ்வாய்க்கிழமை கிரிவலம் போனால் செவ்வாய் தோஷம் விலகும், புதன்கிழமை கிரிவலம் போனால் புதாதிபதி தோஷமானது விலகும், திங்கட்கிழமை கிரிவலம் சென்றால் சந்திர தோஷமானது விலகி தாயாருடைய உடல்நிலை சரி செய்யப்படும். வியாழக்கிழமை குருவ கிரிவலம் செய்யும் போது குழந்தைகள் நன்னா படிப்பார்கள், அறிவு வளரும். வெள்ளிக்கிழமை கிரிவலம் செய்யும் போது திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் தீரும் என்று திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் முழுமையான அருளாசியை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த விசுவாச ஆண்டு. நன்கு மழை பெய்து தீமைகள் குறைந்து விளைச்சல் பெருகி நன்மையாக அருணாச்சலர் கடாட்சத்தால் நலமாக வாழ அனைவரும் அருணாச்சலேஸ்வரரை பிரார்த்தனை செய்து இந்த ஆண்டை சிறப்பாக அமைத்துக் கொள்வோம். இந்த ஆண்டில் பன்னிரெண்டு ராசியும் எப்படி பலன்களை பெறப்போகிறார்கள் என்பது இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபஸ்ட்டு மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஏழரை சனி உள்ளே வந்துருச்சா, இன்னும் வரலையா, இந்த திருக்கணிதம் வாக்கியன்னு குழப்பம் பண்ணுறாங்களே அப்படின்னு ஒரு குழப்பம் இருந்துச்சு. அதில் குழம்பிக்க வேண்டியதில்லை. விசுவாச வருஷம் மாசி மாதம் பதிமூணாம் தேதி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, வாக்கிய சனி பெயர்ச்சி. அதை தான் முழுமையான சனி பெயர்ச்சி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் இப்போ திருக்கணிதப்படி பெயர்ந்த சனி பெயர்ச்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக நன்மைகள் குறைந்து தீமைகள் வர ஆரம்பிச்சுடும் அப்படின்னு புரிந்து கொள்ளணும். சனி ஏழரை சனியை நோக்கி நகர்கிறார் என்று புரிந்து கொள்ளணும். ஏழரை சனி முழுமையான ஏழரை சனி இந்த விசுவாச வருஷம் மாசி மாதம் கடைசியில் தான் இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, குரு பகவானும் மே மாதம் பதினோராம் தேதி மூன்றாம் இடத்தை நோக்கி நகர்ந்து விடுவார். அதே போல் ராகு கேது பயிற்சி நடந்திருக்கு நடக்கிறோம். ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் தேதியிலிருந்து ராகு கேது பயிற்சி, ராகு பகவான் பதினோராம் இடத்திற்கும் கேது பகவான் ஐந்தாம் இடத்துக்கும் நகரக்கூடிய ஆண்டு. இந்த மூன்று பயிற்சிகளும் நடைபெறக்கூடிய இந்த ஆண்டுல பல்வேறு மாற்றங்கள் நடைபெறும். ஏழரை சனியோட தாக்க ஆரம்பிக்கும். நல்லவர்கள் கெட்டவர்களை புரிந்து கொள்வீர்கள். உறவுகளோடு இருந்த பகைகள் விலகும். நல்ல மனிதர்களை கெட்ட மனிதர்களை அளவீடு செய்வீர்கள். தொழிலில் ஏற்படக்கூடிய லாப நஷ்டங்களை கணக்கிடுவீர்கள். இப்படி மனிதர்களை, உறவுகளை, தொழிலில் லாப நஷ்டங்களை, பிள்ளைகளை அனைவரையும் புரிந்து கொள்ள இறைவன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு என்று நினைத்து கொண்டு இறை வழிபாட்டை செய்து கடுமையான முயற்சி, அயராத உழைப்பின் மூலியமாக வெற்றி வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஆண்டு தான் இந்த விசுவாச வருஷம். கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. ஆனால் கஷ்டத்தில் என்னத்தை புரிய வைக்கிறாரு இறைவன்? நல்லவர்களை கெட்டவர்களை, நல்ல தொழிலை கெட்ட தொழிலை, உறவுகளை, நல்ல உறவு இது கெட்ட உறவு இது, பிள்ளைகளுடைய குணம் என்ன, இப்படி அனைத்தையும் புரிய வைத்து அனைத்தும் நம்மளுடைய உழைப்பு, நல்ல சிந்தனை, இறை வழிபாட்டின் மூலியமாக சரி செய்து கொள்ள முடியும் என்று புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. இந்த ஆண்டுல மேஷ ராசிக்காரர்கள் ஒரு திங்கள் கிழமை கிரிவலம் செய்து ஈசானி லிங்கத்துக்கு அர்ச்சனை செய்து வணங்கி வந்தால் இந்த ஆண்டு அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று அனைத்து விஷயங்களும் புரிதல் ஏற்பட்டு இறை வழிபாட்டின் மூலியமாக உச்சத்துக்கு உங்கள் வாழ்க்கை செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள்.
ரிஷபராசிக்காரர் ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டு. சனி பகவான் லாபத்திற்கு செல்கிறார், பதினோராம் இடத்துக்கு செல்கிறார். இந்த ஆண்டு கடைசியில மாசி மாசம் பதிமூணாம் தேதி இப்ப லாபத்தை நோக்கி நகர்வார். இரண்டாம் இடத்துல தனக்காரனாக குரு பகவானும் நகர்வார். அதே போல மூன்றாம் இடத்துல பயணக்காரகனாக கேது பகவானும், பத்தாம் இடத்தை நோக்கி ராகு பகவானும் நகரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. பத்தாம் இடத்துல ராகு, பதினோராம் இடத்துல சனி பகவான். இதுவரை பத்தாம் இடத்துல சனி பகவானும் பதினோராம் இடத்திலும் இருந்த ராகு பகவான் மாறி அமர்ந்து பல்வேறு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. ரிஷபராசிகர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும் தொடங்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. தொட்டதெல்லாம் டக்குன்னு தொடங்கிறாது. குரு பகவான் சாதகமாக வர்றார், சனி பகவான் சாதகமாக நகர்கிறார். முழுமையான சனி பெயர்ச்சி மாசி மாதம் பதிமூணாம் தேதி விசுவாச வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான். அதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. அதனால் இப்போதைக்கு நகர்வார். நகரும்போது உழைப்பால் வெற்றி, முயற்சி பலிதமாகும். எந்தெந்த விஷயத்தெல்லாம் தொடங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் தொடங்கி விடலாம். லாபத்தை அடுத்த ஆண்டு பார்த்து கொள்ளலாம். நல்ல விஷயங்களை தேடி தேடி செய்து எதிர்கால லாபத்திற்காக பயணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. இந்த ஆண்டுல ஒரு முறையேனும் பிள்ளையார்பட்டி சென்று விநாயகர் பெருமானுக்கு விபூதி அபிஷேகம் செய்து பிரார்த்தனை செய்துவிட்டு வந்தால் இந்த ஆண்டு முயற்சி பலிதமாகி வளர்ச்சி பாதைக்கு வித்திடும் ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த விசுவாச வருஷம் உண்மையாலுமே விசுவாசமாக உழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. ஒன்பதாம் இடத்தில் இருந்த சனி பகவான் பத்தாம் இடத்திற்கும், பத்தாம் இடத்திலிருந்த ராகு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். மூன்றாம் இடத்தில் கேது பகவான் சாதகமாக அமர்வார். இப்படி அனைத்து விஷயங்களும் சாதகமாக அமர்ந்து வம்பு வழக்குகள், கடன் பிரச்சனைகளை தீர்த்து வெற்றி வாய்ப்புக்கு வித்திடக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. உழைப்பால் வெற்றி, முயற்சி பலிதம், முயற்சியில் இருந்த தடைகள் விலகுவது, அரசாங்க உதவிகள் கிடைப்பது, நல்ல மனிதர்களை சந்தித்து நல்ல விஷயங்களை பேசி உயர்வான வாழ்க்கைக்கு வித்திடக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. பாக்கிய சனி என்று சொல்லக்கூடிய தொழில் விரிவாக்க சனியானப்பட்டவர் இந்த ஆண்டு இறுதியில் பத்தாம் இடத்தில் அமர்ந்து மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. இந்த ஆண்டுல மிதுன ராசிக்காரர்கள் அனைத்து விஷயங்களும் இறை வழிபாட்டோடு யோசித்து திட்டமிட்டு செய்யும் போது முயற்சி, திட்டமிடல், அதற்கான சிந்தனை, அதற்கான ஆலோசனை, அதற்கான இறை வழிபாடு அனைத்தும் செயல்படுத்தினால் இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும். இந்த ஆண்டுல ஒரு முறையேனும் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயில் சென்று சூரிய நாராயணனுக்கு அர்ச்சனை செய்து அங்கே சூரிய நாராயணன் எதிரிலே இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து விட்டு வந்தால் இந்த ஆண்டு சிந்தனை பலத்தால், திட்டமிடலால் வாழ்க்கையில் வளர்ச்சி பாதையில் மிகப்பெரிய வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள்.
கடகராசிக்காரர்களை கடகராசியை பொறுத்தவரை இந்த ஆண்டு மிக மிக அற்புதமான ஆண்டு. கடகராசிக்காரருக்கு இந்த அஷ்டமத்து சனி அஷ்டமத்து சனி என்று சொல்லக்கூடிய சனியானப்பட்டவர் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து இந்த ஆண்டு இறுதியில் விசுவாச வருஷம் மாசி மாதம் பதிமூன்றாம் தேதி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முழுமையான சனிப்பெயர்ச்சியானது நடைபெற்று யோக சனி காலமானது தொடங்கும். இதனுடைய முழு பலனை அக்டோபர் மாத மாதத்திலேயே நீங்கள் அனுபவிக்க முடியும். குரு பகவானும் விரயஸ்தானத்தில் வந்து விரய செலவு செய்தாவது பழைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். இரண்டாம் இடத்துல தனக்காரனாக கேது பகவானும், எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருந்தாலும் பல விஷயங்களில் அஷ்டமத்து ராகுவாக இருந்து சிக்கல்களை கொடுத்தாலும் சனி பகவான் நகர்ந்து அந்த சிக்கல்களை எல்லாம் தீர்த்து வைத்து விரய குருவாக இருந்து குரு பகவான் விரய செலவு செய்து உங்களுடைய பழைய சிக்கல்களை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. இறை வழிபாடு, சிக்கல்களை தீர்ப்பதற்கான வழி, அதற்கான பயணம், அதற்கான பொருள் தேடல் என்று பணத்தை சம்பாதிக்கிறோம், பணத்தை செலவு பண்றோம், அந்த பணத்தை செலவு பண்ணதன் மூலியமாக பிரச்சனைகளை தீர்த்து கொள்கிறோம் என்று பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. இந்த ஆண்டுல கடகராசிக்காரர்கள் ஒரு முறையான சீர்காழி சென்று சட்டநாதரை வழிபட்டு பிரச்சனைகளை தீர்த்து வாழ்க்கையில் வளர்ச்சிக்கான யோக சனி காலத்தை வரவேற்க அடியெடுத்து வைக்கும் ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம ராசியை பொறுத்தவரை இந்த ஆண்டு மிக மிக அற்புதமான ஆண்டு. சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனியை நோக்கி சனி பகவான் நகர்கிறார். சனி பகவான் அஷ்டமத்து சனிக்கு வந்துவிடவில்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டு விசுவாச வருஷம் மாசி மாதம் பதிமூணாம் தேதி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் முழுமையான சனி பெயர்ச்சி, திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. இதுக்கு நடுவில் அக்டோபர் மாதத்துல சனி வக்ரம்லாம் நடக்கும். அதனால கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வரும், முழுமையான கஷ்டம் இல்லை. ஆனால் குரு பகவான் பதினோராம் இடத்துல வந்து லாபத்தை தந்து, ராகு பகவான் ஏழாம் இடத்துலையும், ஜென்மத்தில் வரக்கூடிய கேது பகவான் கேது பகவான் ஜென்மத்தில், சனி பகவான் அஷ்டமத்துல, இது எல்லாத்தையும் மாற்றக்கூடிய திறன் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கும் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் உண்டு. அப்ப எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ, எப்பெல்லாம் கேது பகவான் தலைவலியை கொடுக்கிறாரோ, எப்பெல்லாம் சனி பகவான் தொல்லைகளை கொடுக்கிறாரோ, அப்பெல்லாம் ராகு பகவானும் குரு பகவானும் சாதகமாக இருந்து உங்களுக்கு பிரச்சனைகளை முடித்து வைப்பார். அஷ்டமத்து சனி கேது பகவான் ஜென்மத்தில் வரார், அதனால வந்து நம்ம அவ்வளவுதான் அப்படின்னு பயந்துட வேண்டாம். அவங்க ரெண்டு பேரும் தொல்லை கொடுத்தாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் நல்லது பண்ண போறாங்க. அதனால நன்மை தீமைகள் கலந்து நடைபெறக்கூடிய ஆண்டு. எங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு தொல்லையான ஒரு நபர் வருகிறாரோ அங்கெல்லாம் உங்களை காப்பாற்ற ஒரு நபர் இறைவன் அனுப்பி வைப்பார் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கஷ்டம் என்பது உண்டுதான், ஆனால் கஷ்டத்தை தீர்த்து கொள்ள முடியும், கஷ்டத்தை எளிதாக நீங்க கையாள முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். முழுமையான கஷ்டம் இல்லை, பயப்பட வேண்டாம். இந்த நாளில் சிம்ம ராசிக்காரர் ஒரு முறையேனும் கர்நாடக மாநிலம் சாமுண்டீஸ்வரி சென்று, மைசூர் சென்று சாமுண்டீஸ்வரியை வழிபட்டு விட்டு வந்தால் பிரச்சனைகளை இறை வழிபாட்டின் மூலியமாக தீர்த்து வெற்றி காணும் வாய்ப்புகளை சாமுண்டீஸ்வரி வாரி வழங்குவாள். இந்த விசுவாச வருஷத்தில் சாமுண்டீஸ்வரி அருளால் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து அஷ்டமத்து சனி இந்த ஆண்டு கடைசியில் ஆரம்பிக்கும் போது நிம்மதியாக உழைத்து வாழக்கூடிய வாய்ப்பு அமையும். அனைவரும் சாமுண்டீஸ்வரி அருளால் நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மிக மிக அற்புதமான ஆண்டு. இதுவரை கன்னிராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்த குரு பகவான் பத்தாம் இடத்தில் நகர்வார். ஆறாம் இடத்தில் இருந்த கடங்கார சனியானது நிறைவு பெற்று ஏழாம் இடத்தை நோக்கி நகரும். அது ஒரு பெரிய சிறப்பு. இதுவரை ஜென்ம கேதுவாக இருந்தவர் பன்னெண்டாம் இடத்தில் நகர்ந்து தலைவலிகளை குறைப்பார். கடன், நோய், எதிரி இதற்கான பிரச்சனைகளுக்கான தலைவலி அனைத்தும் குறையக்கூடிய ஆண்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு வந்துடும். இந்த ஆண்டு மாசி மாதம் நடைபெறக்கூடிய திருநள்ளாறு சனி பயிற்சிக்குள் பல்வேறு பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அமையும். திருமணம் நடைபெறாத அன்பர்களுக்கு திருமணம் நடைபெறும். தொழில் அமையாதவர்களுக்கு தொழில் அமையும். வெளிநாட்டு பயணம் ஏற்படும். விவசாய கருவிகள் வாங்குவார்கள். விவசாய நிலங்கள் நன்கு பயிரிடப்பட்டு விளைச்சல்கள் பெருகும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அனைத்துக்கும் கடுமையான முயற்சி மேற்கொள்ள வேண்டும். உடனடியாக கிடைச்சிராது. அதற்கான இறை வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த அந்த ஆண்டில் கன்னிராசிக்காரர் ஒரு முறையேனும் ஒரு புதன்கிழமையில் திருவண்ணாமலை கிரிவலம் சென்று ஈசானி லிங்கத்துக்கு அர்ச்சனை செய்துவிட்டு வந்தால் இந்த ஆண்டு பழைய பிரச்சனைகளை தீர்த்து புதிய யோகத்திற்கு செல்லும் ஆண்டாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள்.